அது அவன் பையன் மெட்ராஸ் போகிறான் ஐஐடி, அதனால் அதை வாங்கிக்கலாம்.
இல்லை கொஞ்சம் பின்னாடி வாண்ணா, எல்லாம் எல்லாரும் தெரியும். நான் வாண்ணா. அண்ணா ரஞ்சித் அண்ணா.
ஆ ஓகே ஓகே.
விவசாயிகளின் சுமைகளை குறைக்கும் வகையில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் இரண்டாயிரம் ஆண்டு இந்த உழவர் சந்தை தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த உழவர் சந்தை தொடங்கி வைக்கப்பட்டு வெள்ளி விழா நிறைவடைவதை ஒட்டி இன்றைய தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மதிப்பிற்குரிய வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், மதிப்பிற்குரிய வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்களும், மாமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கேக் வெட்டி விவசாயிகளுக்கு இந்த இனிய தினத்தை முன்னிட்டு கேக் வழங்கி
இந்த மாதிரி யாராவது ஒரு ஃபார்மர் கொடுக்க சொல்லுங்க. மேம் ஆ கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
உழவர் சந்தையில் விவசாய பொருட்களை நேரடியாக பொதுமக்களுக்கு விற்பனை செய்யும் விவசாயிகள் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மேயர் அவர்களிடமிருந்து கேக் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திரும்புங்க திரும்புங்கம்மா, இப்போ இந்த பக்கம் திரும்புங்கம்மா. அம்மா இப்படிக்கா திரும்புங்க. ஆ
நாள் ஒன்றுக்கு சுமார் முப்பத்தி ஐந்து மெட்ரிக் டன் விவசாய பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது.
அம்மா தள்ளி நில்லு. அங்கே பின்னால் வந்தால் எல்லாருமே இருக்கலாண்ணா. கையெடுப்பா கொடுத்தாங்களாப்பா. அம்மா நீங்கள் முன்னாடி வாங்கம்மா. நீங்கள் வாங்க. நீங்கள் முன்னா அம்மா.
கடலும் திகழுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற என்று செயல் மறந்து வாழ்த்துதமே வாழ்த்துதமே வாழ்த்துதமே.
வேளாண் விற்பனை மற்றும் வருகை விற்ப வர.
விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை சார்பாக வேலூர் டோல்கேட்டின் சந்தையின் இருபத்தஞ்சாவது ஆண்டு வெள்ளி விழாவை நடத்தி கொண்டு நடத்தி அவர்களே, முன்னுரை ஆற்ற இருக்கும் வேலூர் மாநகர செயலாளரும் வேலூர் சட்டமன்ற.
கலைஞர் அவர்கள் தான் விவசாயிகளுக்கு இலவசமாக மின்சாரத்தை தந்தார். விவசாயிகள் எல்லா நிலையிலும் உயர வேண்டும் என்று பாடுபட்டார் தமிழ்நாடு முதல். திருமண காட்சி ஹோட்டலுங்களுக்கு எல்லா வீட்டுக்கும் இங்கே வாங்கிட்டு போகிறோம். காலையில் கேட்டால் உயர் சந்தையில் போய் காய் வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லி அந்த நிலையில் உழைத்து காட்டியவர் தலைவர் கலைஞர். அது இருபத்தஞ்சு ஆண்டு காலம் சில்வர் ஜூப்ளி விழா எடுப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அதே நிலையில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு தலைவருடைய மகனாகவும் கழகத்தின் தலைவராக இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற முதலமைச்சரை பற்றி வண்ண தொலைக்காட்சியில் பத்திரிகையில் நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். நிலையிலும் விவசாயி நினை இதே நிலை இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நினைத்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டு எட்டு அஞ்சுக்கு கொடியேற்றினாருங்க. அந்த நிலை இந்த நிகழ்ச்சி கூட கரெக்டாக ஒன்பது மணிக்கு வர வேண்டும் சொல்லி கரெக்டாக வந்துட்டா. எனக்கு பிஆர் வந்து இந்த மாவட்டத்துக்கு நம்முடைய முதலமைச்சர் அளித்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எல்லா நிலையிலும் எல்லாரும் பயன்பட வேண்டும், முதலமைச்சர் நினைப்பதை செய்து காட்டுகின்ற ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த மாநகரத்தின் சார்பில் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சியான நாள். நம்முடைய தமிழக அரசு முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டமான உழவர் சந்தை என்பதை தோற்றுவித்து இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற உழவர் சந்தை என்ற இந்த திட்டம் இந்திய நாட்டில் அனைத்து மாநிலங்களும் தமிழ்நாட்டு உழவர் சந்தையை பார்த்து இந்த திட்டத்தை பிற மாநிலங்களில் வந்து பின்பற்ற பின்பற்றிய ஒரு திட்டம். விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய உழைப்பின் பயன் அன்றாடம் போய் சேரக்கூடிய வகையிலே இந்த உழவர் சந்தையிலே ஐநூத்தி எண்பது விவசாயிகள் தினமும் தங்களுடைய காய்கள், தாங்கள் பயிற்றுவித்த காய் காய்கறிகளை விற்று இந்த ஒவ்வொரு நாளும் பதினாறு லட்சம் ரூபாய்க்கு இங்குள்ள காய்கறிகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் வந்து நேரடியாக அன்றே விளைகிற நல்ல காய்கறிகளை, உடல் நலனுக்கு பயன்பெறக்கூடிய காய்களை பெற்று செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து இந்த மக்கள் இந்த திட்டத்தின் பயன்களை பெறும்போது இந்த அரசையும் இந்த திட்டத்தை தோற்றுவித்த நம்முடைய முன்னாள் முதல்வர் அவர்களையும் நினைவு கூறும் வகையிலே இது ஒரு சிறப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உழவர் சந்தையிலே இந்த காய்கறிகள் மட்டுமல்லாமல் மற்ற பொருட்களும், அதாவது அரிசி போன்ற மதிப்பு கூட்டல் உள்ள பொருட்களையும் சீக்கிரம் விற்ப விற்பனை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டதன் அடிப்படையில் விரைவில் அதற்கான நடவடிக்கைகளும் இங்கே எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த உழவர் சந்தை மாவட்ட நிர்வாகம் சார்பில் நம்முடைய மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற அத்துணை உழவர் சந்தைகளையும் மேலும் சுத்தமாகவும் குடிநீர், டாய்லெட் போன்ற அனைத்து வசதிகளையும் சிறப்பாக செய்து இங்கே வருகை தருகிற ஒவ்வொரு விவசாய பெருமக்களுக்கும் வந்திருக்கிற வருகிற ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அமைப்பாக இதை மேலும் ஏற்படுத்துவதற்கு அனைத்து முயற்சிகளும் ஏற்ப செய்யப்படும். மேலும் மினி உழவர் சந்தை என்று ஒவ்வொரு பஞ்சாயத்து யூனியன்லையும் ஒன்றை தோற்றுவிப்பதற்கும் ஆணை வந்திருக்கிறது. அதற்கான நடவடிக்கையும் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இங்கே வந்து
அவரைத் தொடர்ந்து இதே உழவர் சந்தையில் தங்களுடைய விவசாய பொருட்களை விற்பனை செய்யும் ஊசூர் பகுதியை சேர்ந்த விவசாயி திரு பழனி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஊசூர் பகுதியை சேர்ந்த விவசாயி பழனி அவர்களுக்கு வெண்டைக்காய் விதை மற்றும் இயற்கை உரங்கள் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஊசூர் பகுதியை சேர்ந்த விவசாயி திரு பாபு அவர்களுக்கு விவசாய இடுபொருட்களான விதை. தொடர்ந்து டோல்கேட் உழவர் சந்தை விவசாயிகளின் சார்பில் நன்றியுரை வேளாண் அலுவலர் உழவர் உழவர் சந்தை.
பேச்சின்றி உடனடியாக சம்மதித்து இங்கு இருக்கும் வருகை புரிந்து சிறப்புரையாற்றிய எனது வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இவ்விழாவிற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தூய்மையாக வைத்திட உதவும் ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இவ்விழா சிறப்பிக்க தன்னார்வ உறுப்பினர் ஆகியோருக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சிறு குடும்பமாய் செயல்பட வைத்து இன்றைய நிகழ்வு நல்ல முறையில் நடைபெற எங்களை வழிநடத்திய எங்கள் வேளாண் துணை இயக்குனர் அவர்களுக்கு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பயணித்து துப்புரவு பணியினை சிறப்பாக மேற்கொண்டு காலம் சென்ற எங்கள் துப்புரவு பணியாளர் திரு பாபு அவர்களுக்கு
சார் இன்னும் பத்து ரூபாய் குத்துட்டு போ.
செத்த செத்த முள்ள பேர் புள்ளியாதான்.
ஏப்பா சுதா
தெரியாது.
வயிறு வலி ஜாஸ்தி ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஐயா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஏய் அந்த ஏய் ஒழுங்கு மாதிரியா பேக்ல வந்துரு, செல்போனை வச்சுக்கிட்டு முன்னாடி போயிட்டேன் வாங்கிட்டு.
போதுமாண்ணா? சுதாகரண்ணா எங்கள் அண்ணன்கிட்ட நான் கேட்குறேன்.
யாரு சுய உதவி குழு நடத்துனாங்களா? ஓ, அதுக்காக கடைய சரி வழி பண்ணி கொடுத்தா நீங்க ஹோட்டல்ல வந்து பேசுங்கம்மா, என்ன பண்ணலான்னு பண்ணிட்டு அது பெரிய பட்ஜெட்டா வரும். அப்ப நீங்க மேல இருந்து தான் பண்ண முடியும். அந்த கேன்டீனுக்கு மட்டும் பண்றதுக்கு உங்ககிட்ட லோக்கல் ஃபண்ட் எதுவும் பண்ண முடியுமா? என்னன்னா ஆரம்பிங்க. கேண்டீன் இருந்தா சாப்பிட்டுக்கலாம். இங்க
இல்லை, நம்ம மாவட்டத்தில் எவ்வளோ இது வரைக்கும் விற்பனை ஆயிருக்கு? இப்போ இன்னொன்று சொன்னீங்க இல்லையா, மதிப்பு கூட்டப்பட்ட அரிசிகளை விற்பனை, அது திட்டமிட்டு இருக்கும்.
ஆமா,
அது மாதிரி.
அதே மாதிரி இந்த மினி உழவர் சந்தை சொன்னீங்க, அதையும் சேர்த்து.
வேலூர் மாவட்டத்தில் நம்முடைய டோல்கேட் உழவர் சந்தை மற்றும் காட்பாடி உழவர் சந்தை ஆகிய இரு உழவர் சந்தை தோற்றுவித்து வெள்ளி விழா இருபத்தைந்து ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் இப்பொழுது இந்த வாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று டோல்கேட் உழவர் சந்தை, வேலூர் மாநகரத்தில் அமைந்திருக்கிற டோல்கேட் உழவர் சந்தை இருபத்தைந்து ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் நாம் இருக்கிறோம். இந்த உழவர் சந்தையில் ஐநூத்தி எண்பது விவசாயிகள் வந்து தினம் வந்து தங்களுடைய காய்கறிகள் சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பு மதிப்பிற்குரிய காய்கறிகளை தினந்தோறும் விற்று இதனால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பொதுமக்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் வந்து காய்கறிகளை பெற்று பெற்று செல்கிறார்கள். அதை இந்த உல அதை போல ஒவ்வொரு யூனியன்லையுமே இப்பொழுது மினி உழவர் சந்தையும் ஊரக வளர்ச்சித்துறையால் ஏற்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளும் நம்முடைய மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல உழவர் சந்தையிலே மதிப்பு கூட்டப்பட்ட வேளாண் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பதற்குரிய நடவடிக்கையும் அரசாங்கம் அதற்கு உத்தரவு வழங்கியிருக்கிறது. அதற்குரிய நடவடிக்கையும் நடைபெற்று
இது அலுவலகம் ஒப்படைங்க. டாலர் கிடைச்சிருச்சு, ஆனா செயின் வந்து கிடைக்கலங்க. அந்த இடம்லாம் வந்து கரெக்டா இருக்கு, கேமராவில பார்ப்பாங்க. தயவு செய்து யாராவது எடுத்திருந்தால் கிடைத்திருந்தால் அலுவலகம் வந்து ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யாரு இருக்கோ தயவு செய்து கொஞ்சம் அலுவலகம் வந்து ஒப்படைச்சிடுங்க. நுகர்வோர் ஆகட்டும், விவசாயிகள் ஆகட்டும், டாலர் கிடைச்சிருச்சு, ஆனா அந்த செயின் கிடைக்கல. கொஞ்சம் தயவு செய்து யாருகிட்ட இருக்கோ அதை கொஞ்சம் அலுவலகம் வந்து ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பா அந்த இளைஞர் கடையாண்ட கேமராவில கண்டிப்பா பார்க்கலாம். அது தயவு செய்து யாராவது எடுத்திருந்தா வந்து கொடுத்துடுங்க.